கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையின் மூலம் மூலனின் உடம்பிற்குள் சென்ற திருமூலரோ பசுக்களை அதனுடைய இருப்பிடத்திற்கு அனுப்பி வைக்கிறார். மூலனுக்கு திருமணம் ஆகிடுச்சுங்கிறத தன்னுடைய ஞான திருஷ்டியால புரிந்து கொண்ட திருமூலரோ மூலனுடைய வீட்டிற்குள் செல்லாமலேயே நிற்கிறார். மூலனுடைய மனைவி அவரை உள்ளே வர சொல்றாங்க. இருப்பினும் மூலனோட உடம்புக்குள்ள திருமூலர் இருப்பதால மூலனுடைய மனைவியை காண்பதும் குற்றம்னு திருமணத்திற்கு போயிடுறாரு. இதனால தன்னிடம் பற்று இல்லாமல் இருக்கும் தன்னுடைய கணவரை குறித்து பெரியோர்கள் கிட்ட முறையிடுறாங்க மூலனின் மனைவி. வந்து பார்த்த பெரியோர்களோ முற்றும் துறந்த முனிவனை போல் சிவயோகத்தில் ஆழ்ந்திருந்த மூலனை கண்டுவிட்டு இனி இவனோடு நீ சேர்ந்து வாழ்வது சாத்தியமில்லாதது என்று கூறிவிட்டனர். இதனால தன்னுடைய கணவனுக்கு பித்து பிடித்து விட்டதே என்று வேதனை மிகுந்த மனதோடு வீட்டிற்கு திரும்புகிறாள் மூலனின் மனைவி. இதுக்கு பிறகு தன்னுடைய மறைத்து வைத்த உடலை திருமூலர் சிவயோகத்தில் இருந்து எழுந்த பிறகு தேடுகிறார். ஆனால் எவ்வளவு தேடியும் அவருடைய உடம்பு திரும்ப கிடைக்கவே இல்லை. ஆதலால் மீண்டும் சிவயோகத்தில் அமர்ந்து தபோ வலிமையால் இறைவன் அருளிய ஆகம பொருளை தமிழிலே வகுத்து உலகோர்க்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமான் தம் உடலை மறைத்து அருளினார் என்பதை உணர்ந்து கொண்டார். அவ்வாறே இறைவன் கட்டளைப்படி பிறவிப்பிணி நீங்கும் பொருட்டு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நெறிகளையும் வகுத்தும் தொகுத்தும் விரித்தும் கூறும் நல்ல திருமந்திர மாலையினை ஓர் ஆண்டிற்கு ஒரு மந்திர பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து மூவாயிரம் திருமந்திரங்கள் அடங்கிய திருமுறையை பாடினார். இவ்வாறு சிவயோக நுணுக்கங்களை கொடுத்துவிட்டு மீண்டும் இறைவனின் திருவடி நீழலை சென்றடைந்தார் திருமூலர். மேலும் திருமூலருக்குரிய குரு பூஜை நாளாக ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தை ரொம்ப விசேஷமா சொல்றாங்க.